எங்களை ஆதரிக்கும் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் பகிரும் தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி பெல் பட்டனையும் அழுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் பகிரும் தகவல்கள் உங்களை வந்து சேரும். சரி, வாங்க பதிவுக்கு செல்லலாம். 60களில் தொழில்முறை போட்டி நடிகர்களாக இருந்த சிவாஜி, எம்ஜிஆர் இருவரும் தனிப்பட்ட முறையில் நட்பை பாராட்டியே வந்தனர். ஆரோக்கியமான அந்த நட்பை இருவருமே கடைபிடித்தனர். எம்ஜிஆரின் மனைவி சதானந்தவதி இறப்புக்கு யார் யாரோ வந்து ஆறுதல் சொன்னபோது அழுகையை அடக்கி நின்ற எம்ஜிஆருக்கு சிவாஜி வந்தபோது அதை கட்டுப்படுத்த முடியவில்லை. வாய்ப்புகளை தேடி யானை கவுனி சாலைகளில் சுற்றித் திரிந்த நண்பர்கள் அவர்கள். சிவாஜி வந்தபோது ஒரு பிரளயம் வந்தது போல என்னிடம் அழுகை வெடித்து வந்தது என அந்த சம்பவத்தை தன் வாழ்க்கை கட்டுரை ஒன்றில் உருக்கமாக தெரிவித்தார் எம்ஜிஆர். எம்ஜிஆர் அமெரிக்க மருத்துவமனையில் உயிருக்கு போராடிய பொழுது ஒரு தாயின் வயிற்றில் உண்டு வளர்ந்த எங்களை அரசியல் பிரித்து பார்த்து விட்டது என கண்ணீரோடு கட்டுரை எழுதினார் ஒரு சினிமா சஞ்சிகைக்கு. தம்பி சிவாஜி அமெரிக்கா சென்று திரும்பிய போது அவருக்கு நடிகர் சங்கம் சார்பில் சிறப்பு வரவேற்பு அளித்தவர் எம்ஜிஆர். பொறுப்பாசிரியாக இருந்த நடிகர் சங்கத்தின் இதழான நடிகன் குரலில் சிவாஜி பற்றி அருமையானது ஒரு கட்டுரை எழுதினார். சக போட்டியாளர் என்ற ஈகோவின்றி சிவாஜியை புகழ்ந்து எம்ஜிஆர் எழுதிய கட்டுரை இதோ. தோன்றின் புகழோடு தோன்றுக, அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. நாம் எடுத்துக்கொள்ளும் பொறுப்பில் புகழோடு விளங்க வேண்டும் என்பதுதான் அக்குறளின் உட்பொருள். தம்பி கணேசன் அவர்கள் இக்குறளுக்கு முற்றிலும் பொருத்தமான தகுதி பெற்றவர். இன்று புகழ்குன்றின் சிகரத்தில் பொன்னொளி வீசும் கலை செம்மலாய் திகழும் இவர் பல்லாண்டுகளுக்கு முன்னரே முன்னேற்றத்தின் முன்னோட்டமான அடிப்படை திறமைகள் பெற்றிருந்தார் என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகிறேன். அந்த நாளில் கவியின் கனவு நாடகத்தை பலரும் பார்த்திருப்பார்கள். நானும் பார்த்திருக்கிறேன். அந்த நாடகத்தில் தம்பி கணேசன் ஏற்றுக்கொண்ட பாத்திரம் அனுதாபமோ பாராட்டுதலோ பெறத்தக்க பாத்திரம் அல்ல. மேலும் இப்போது போல அப்போது விளம்பரம் பெற்றிருக்கவும் இல்லை. ஆயினும் நாடகத்தை பார்க்கும் மக்கள் அவரை மறக்க முடியாத நிலையில் அந்த பாத்திரத்தில் நடித்து அவரது நடிப்பால் மக்கள் மனதில் நிலைநிறுத்தி கொண்டு விடுவார் அவர். மனோகரா நாடகத்தை எடுத்துக்கொள்வோம். பத்மாவதி வேடம் ஏற்றுக்கொண்டு தாய்மை உணர்வையும் பாசத்தையும் நெஞ்சுருக பொழிந்து வீறு கொண்டு எழும் மகனை அடக்கி ஏந்திய வாளை இறக்கு மறுப்பாயாகில் இதே வாளால் உன்னை பெற்றெடுத்த தாயான என்னை முதலில் வெட்டி வீழ்த்தி விட்டு உன் விருப்பம் போல் செய் என்று அவர் கூறுகிற கட்டம் ரசிகர்களின் நெஞ்சை விட்டு அகலாது. ஆண் ஆணாக நடிப்பது இயற்கை. 10 அல்லது 12 வயதில் ஆசிரியர் சொல்லிக் கொடுத்தபடி பெண் வேடம் தாங்கி நடிப்பது ஓரளவுக்கு பொருத்தமாகவும் தோன்றலாம். மேலும் அலங்காரம் செய்து பூச்சூடி சிறுவனை சிறுமி போல தோற்றுவிப்பது இயற்கையான நடிப்புக்கு உதவி செய்ய முடியும்.
அதோடு இனிமையான இளங்குரல் கூட சிறுவர்களுக்கு ஒத்துழைக்கும். ஆனால் வாலிப வயதை அடைந்த ஒரு ஆண் பெண்ணாக நடிப்பது அவ்வளவு சுலபமல்ல. இனிமையான குரல் மாறி கடினமான குரல் மாறியுள்ள பருவத்தில் இயற்கைக்கு எதிராக இயற்கையோடு போராடி இயற்கையாக நடித்து புகழ் பெற்றார் அவர் என்றால் அது மிகப்பெரிய சாதனையே ஆகுமல்லவா? அன்று நாடக மேடையில் எல்லா தரப்பு வேடங்களிலும் தனிச்சிறப்போடு நடித்து தனது நடிப்பால் ஏற்றுக்கொண்ட பாத்திரத்திற்கும் நாடகத்திற்குமே பொலிவூட்டியவர் தம்பி கணேசன். மேடையில் பயங்கர சண்டை காட்சிகளிலும் துணிந்து நடித்தவர். பெரும் புகழும் பெருமையும் எதிர்காலத்திலும் அவரை அடைய போகின்றன என்பதற்கும் முன்னறிவிப்பான தகுதிகளாக இருந்தவை இவை. நல்ல குணங்கள் உள்ள பாத்திரங்களில் நடித்து மக்கள் மனதில் இடம் பெறுவது எளிது என்று கூறப்படலாம். பாத்திரம் மக்கள் மனதில் பதியுமானால் அதனை ஏற்கும் நடிகரும் இடம் பெறுவது இயற்கை என்று சொல்லப்படலாம். ஆனால் மக்களால் வெறுக்கப்படும் பாத்திரத்தை தாங்கி மக்கள் இதயத்தில் இடம்பெறுவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. திரும்பிப்பார் என்னும் படத்தில் முழுக்க முழுக்க வில்லன் பாகத்தையே ஏற்றார். பல பெண்களை கெடுத்து பொய் சொல்லும் பாத்திரம் அது. ஆனால் ஒவ்வொரு கட்டத்திலும் மக்களை தன்பால் இழுக்கும் அளவிற்கு ஆங்கில பாணி என்று உயர்த்தி சொல்லப்படும் தகுதியோடு நடித்து புகழ் பெற்றார். இன்று வேறு கோணங்களில் நின்று பார்ப்பவர்கள் சிலர் ஆங்கில படங்களை பார்த்து அந்த பாத்திரங்களைப் போலவே அந்த பாணியிலே நடிக்கிறார் என்று கூறுகிறார்கள். ஆனால் திரும்பிப்பார் படம் எடுத்த காலத்திலேயே சிவாஜி அவர்கள் அதிக ஆங்கில படங்களை எப்படி பார்த்திருக்க முடியும்? இப்போது ஆங்கில படங்களில் நடிக்கும் நடிகர்கள் அப்போது எங்கே இருந்தார்கள்? இப்போது வருகிற படங்களைப் போல் அப்போது வருவதுண்டா? ஏற்று நடிக்கும் பாத்திரங்களுக்கு அவர் அற்புதமான மெருகேற்றி ஒப்புயர்வாற்று நடிக்கும் போது அந்த நடிப்புக்கு பிறப்பிடமான பயிற்சியையும் தேர்ச்சியும் அல்லவா நாம் போற்ற வேண்டும். ஆங்கில பாணியின் சாயல் ஆங்காங்கே இருக்குமானால் அது ஆங்கில படங்களை பார்த்துதான் பிறந்ததென்று எப்படி கூற முடியும்? சிறப்புக்குரிய பயிற்சியாலும் உழைப்பாலும் அப்படி போற்றத்தக்க திறமை உண்டாயிற்று என்று உணர்வதுதானே முறையும் பண்புமாகும். மேலும் நடிப்பு என்பது என்ன? கற்பனைதானே. ஏதோ ஒன்றிலிருந்து பிறந்து அல்லது பிரிந்து அதிகமாவதுதான் கற்பனை. நடிகராயினும் எழுத்தாளராயினும் புதிதாக ஒன்றை படைப்பவர்கள் எல்லோருமே காண்பனவற்றை ஊடுருவி நோக்கும் நுண்புலனும் காணாதவற்றை தோற்றுவிக்கும் செயல்திறனும் பெற்றிருப்பதுதான் இயற்கை. ஆதலால் இது அந்த பாணி, இது இந்த பாணி என்று மேலெழுந்த வாரியாக விமர்சிப்பது தவறாகும். தம்பி கணேசன் நாடகத்தில் நடித்தபோது அந்த நடிப்புக்கு பாராட்டு குவிந்தது. பிறகு சினிமாவில் நடிக்க துவங்கிய போதும் வெற்றி படிகள் அவரை வரவேற்க காத்திருந்தன. எந்த நிலையிலும் தான் ஏற்கும் கலைத்தொழிலில் தனக்கென்று ஒரு ஸ்தானத்தை பெறக்கூடிய தகுதி அவரிடம் வேரூன்றி இருந்தது. அமெரிக்க அரசாங்க விருந்தினராக அழைக்கப்பட்டு சென்று வெற்றியுடன் திரும்பிய தம்பி கணேசனுக்கு நடிகர் சங்கம் சார்பில் மாபெரும் ஊர்வலம் நடத்தி வரவேற்பும் பாராட்டும் வழங்கியதைக் கண்டு அது ஏன் என்று கேள்வி கேட்டவர்களும் இருக்கிறார்கள் என்பதை அறியும் பொழுது என்னால் வேதனைப்படாமல் இருக்க முடியவில்லை.
உண்மையை புரிந்து கொள்ளாத சிலரால் எழுதப்பட்ட அது போன்ற கேள்விகளுக்கு ஆனந்த விகடனை போன்ற பத்திரிகைகள் நேர்மையான பதிலை தர முனைந்ததற்காக நடிகர் சங்கத்தின் சார்பில் நன்றி செலுத்திக் கொள்கிறேன். எல்லோருக்கும் பொதுவில் நான் ஒன்றிரண்டு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். 10-15 ஆண்டுகளுக்கு முன்னர் இருந்த மக்கள் அல்ல இப்போது இருப்பவர்கள். அதாவது மக்களின் விருப்பம், தேவை, ஆசை, கனவுகள் இவை யாவும் முன்பு இருந்ததை போலில்லாமல் வெவ்வேறு வகையில் மிக மிக வளர்ந்து பெருகியிருக்கின்றன. அப்படிப்பட்ட ஆசைகளில் ஒன்றுதான் ஒவ்வொரு தொழிலிலும் ஈடுபட்டவரும் தங்கள் தொழில் போற்றப்பட வேண்டும், மற்ற தொழில் வல்லுநர்களால் கௌரவிக்கப்பட வேண்டும் என்று கொள்ளும் ஆசையும், மொழி, இனம், பண்பாடு ஆகிய மூன்றும் அடிப்படைகளின் மீது தோன்றி அவற்றை சார்ந்ததாக விளங்குவதே நடிப்புக்கலை. நாடகத்திலோ சினிமாவிலோ நடிக்கின்ற ஒருவர் தமிழை தாய்மொழியாக கொண்டிருப்பாரானால் அவருக்கு வருகிற பெருமை தமிழை தாய்மொழியாக கொண்டிருக்கின்ற அத்தனை பேர்களுக்கும் வருகின்ற பெருமையாகும். அவர் தமிழை தாய்மொழியாக கொண்டிருக்கிறார் என்னும் பொழுது தமிழ் என்ற இனத்தை சார்ந்தவராகிறார். தமிழ் இனத்தைச் சேர்ந்த அவருக்கு கிடைக்கக்கூடிய பெருமைகள் யாவும் தமிழ் இனத்திற்கு, அதாவது நமக்கு வழிகாட்டியாக விளங்கும் முன்னோர்களுக்கும் இன்று நம்முடன் இருந்து வாழ்வோருக்கும் இக்கலையை இனி பின்பற்ற போகும் எதிர்காலத்தவருக்கும் உரிய பெருமையாகும். எதிலும் குறை காண்பவர்கள் இருப்பார்கள். அவர்கள் எப்போதும் இருந்து கொண்டேதான் இருப்பார்கள். உண்மையில் அவர்கள்தான் மற்றவர்களின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கிறவர்கள். அந்த துணைதான் இன்றைய தினம் சிவாஜி கணேசன் அவர்களை அமெரிக்கா வரை அழைத்துச் சென்றிருக்கிறது. முன்னர் கலைவாணர் அவர்கள் முதன் முதலாக ரஷ்ய விஜயம் செய்து திரும்பிய பொழுது சென்னை கடற்கரையிலும் மற்ற பொதுவிடங்களிலும் பெரும் பாராட்டு விழாக்கள் நடத்தி மகிழ்ந்தோம். அதற்கு பிறகு அவ்வப்போது சில நடிகமணிகள் ஒரு சில அயல்நாடுகளுக்கு சென்று திரும்பி வந்த பொழுது பெரும் விழாக்கள் நடத்தவில்லை என்றாலும் நமது நன்மதிப்பை தெரிவித்தோம். இப்போது சிவாஜி கணேசன் அவர்களோ சரித்திரத்திலே முதன்முறையாக அமெரிக்க அரசினரால் அழைக்கப்பட்டு சென்ற நிகழ்ச்சி மிகவும் போற்றத்தக்கதால் விசேஷமாக விழா நடத்தினோம். இனி அடுத்தடுத்து செல்பவர்களையும் பாராட்டவே விரும்புகிறேன். முதன்முறையாக சென்று நம்மவருக்கு புகழ் திரட்டி வந்த காரணத்தினால் தம்பி கணேசனுக்கு பெரும் விழாவை நடத்தினோம். இந்த அளவுக்கு விரிவாக செய்ய முடியாவிடின் இதயங்கனிந்த பாராட்டுக்களை இனி செல்வோருக்கு எப்போதும் வழங்க காத்திருக்கிறேன். தம்பி கணேசனுடைய புகழ் இன்னும் மேலோங்கட்டும். அவர் நீடூடி வாழ என் அன்னையை இறைஞ்சுகின்றேன். இது நடிகன் குரலில் எம்ஜிஆர் சிவாஜியை பற்றி எழுதிய கட்டுரை. எங்களை ஆதரிக்கவும் ஊக்கப்படுத்தவும் நினைத்தால் வீடியோ கீழே இருக்கும் thanks அல்லது ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி ஆதரவை தாருங்கள். மீண்டும் வேறு ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.